வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 9 இன்றைக்கு என்ன நாள்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா chocolate day, national chocolate டேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு கண்ட்ரியில் ஒரு ஒரு நாள் கொண்டாடுறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வேலண்டைன்ஸ் வீக்கில் சாக்லேட் டே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரோஸ் டே, அதுக்கப்புறம் ப்ரொபோஸ் டே, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் டே. வேலண்டைன்ஸ் வீக்கில் அவங்களுடைய காதலர்களுக்கு சாக்லேட் ஒரு அன்பை பரிமாற்றத்துக்காக கொடுக்கறது தான் இந்த சாக்லேட். வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டாடப்படுகிறது இந்த வேலண்டைன்ஸ் வீக்கில். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொயன்ராட் ஜொஹன்னஸ் வேன் ஹூட்டன் அப்படின்றவர் தான் 1801லேருந்து 1827 வரைக்கும் அந்த கொக்கோ ப்ரொடியூஸ் பண்ணி அதனால ஃபர்ஸ்ட் இன்வென்ஷனை சாக்லேட் கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பார்த்தீங்கன்னா டச் கெமிஸ்ட். ஸோ அந்த கொக்கோ மாஸ், அந்த கொக்கோ கிரைண்ட் பண்ணும்போது ஒரு லிக்விட் வரும் இல்லையா, அது வழியா கொக்கோ பட்டரும் தயாரிச்சுட்டு கொக்கோ சாக்லேட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து சாக்லேட் தயாரிச்சதா சொல்லப்படுகிறது. கொயன்ராட் ஜொஹனஸ் வேன் ஹுட்டன், ஸோ இவர் தான் சாக்லேட்டை கண்டுபிடிச்சதா சொல்லப்படுகிறது 18th செஞ்சுரிக்கு. அதுக்கப்புறமா கேட்புரின்றவங்க சாக்லேட்டை மேனுஃபேக்சரிங் நிறையா பண்ணதா சொல்லப்படுகிறது. கிராஃப்ட்ஸ் ஃபுட்ன்ற இன்டர்நேஷனல் நிறுவனம் வந்து கேட்புரி சாக்லேட் 2010லேருந்து உலகம் ஃபுல்லாக பயங்கரமாக அதை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு அதை வந்து எல்லா நாட்டுக்கும் சப்ளை பண்றாங்க. சாக்லேட் தினம் இன்னைக்கு. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.